அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த கிறிஸ்மஸ்க்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக எக்லெஸ் வேர்ஷனில் ப்ளம் கேக் ரெசிபி செய்யலாமா? கேக் செய்கிறதுக்கு முன்னாடி கேரமல் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த கேக்கில் கேரமல் சிரப் சேர்த்து செய்யும் போது தான் உங்களுக்கு ரிச்சான கலர் கொடுக்கும். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சிரப் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு அரை டம்ளர் அளவு சர்க்கரை, அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கரண்டியில் கிளறாமல் இந்த மாதிரி டாஸ் பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் நேரத்துலேயே கலர் தேன் கலரில் மாறி வரும். லைட் ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்கள் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும் சுகர். ப்ரிப்பேர் பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் ரெடிமேட் கேரமல் சிரப்பும் கிடைக்கும், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு 200 கிராம் அளவு ட்ரை ஃப்ரூட்ஸும் இன்னொரு பேனில் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் உங்ககிட்ட என்ன அவைலபிளாக இருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் தான் சேர்க்கணும். பாட்டில் ஜூஸை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வராது கேக்கு. இப்போ சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணணும். நல்லா அப்சர்வ் பண்ணி வரும். அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லா ஜூஸையும் அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி டைட்டானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடணும். சூடாக நீங்கள் கேக் பேட்டரில் சேர்க்கக்கூடாது. அது ஆறிட்டு இருக்க சமயத்தில் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு மைதா, அதாவது ஒரு 250 கிராம் இருக்கும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவு ஸ்பைசஸ் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. ஸ்பைசஸ் பவுடர்னால் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு பட்டை கிராம்பு ஈக்குவல் அமௌண்ட்ஸில் எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சு சேர்த்துக்கலாம். மசாலாவோட ஃப்ளேவருக்காக தான். இப்போ நல்லா எல்லாத்தையும் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் அளவு பால், அதாவது 125 ml milk, அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்து ஃபஸ்ட்டு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது ஒரு திக்கான பட்டர் மில்க் நம்மளுக்கு கிடைக்கும். எக்லெஸ் ரெசிபியில் இந்த மாதிரி பட்டர் மில்க் ரெடி பண்ணி நீங்கள் கேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக கிடைக்கும் கேக்கு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு மெல்டட் பட்டர், அதாவது வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் ஆயிலே சேர்த்துக்கலாம் அரை கப்பு. பட் ரிச்சாக வேணும்னா உங்களுக்கு வெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு எல்லாமே ரிச்சாக கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு திக்கான ஒரு பட்டர் க்ரீம் பதத்துக்கு கிடைக்கும். இது ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரேண்டமாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸை அப்படியே இதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாம் கலந்து கொடுத்துக்கலாம். பேட்ரு வந்து ரொம்ப திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் அடியில் போய் தங்காமல் இருக்கும். நீங்கள் தண்ணியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக இருக்காது. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு பைனாப்பிள் எசன்ஸ், அரை டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமல் சிரப்பை 1லேருந்து 2 டீஸ்பூன் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே உங்கள் பேட்டர் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். இது சேர்க்காம செஞ்சாலும் உங்களுக்கு லைட் ப்ரௌன் கலர் கிடைக்கும். பட் இந்த கேரமல் சிரப் சேர்க்கும் போது தான் உங்களுக்கு நல்லா டார்க்கான கலர் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மோல்டு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மோல்டில் லைட்டாக வெண்ணெய் தடவிட்டு எல்லா பக்கத்துலேயும் படுற அளவுக்கு வெண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு வச்சு எல்லாத்துலேயும் கோட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பேட்டரை சேர்த்துக்கோங்க. அப்போனா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் கேக் ரெடி ஆனதுக்கப்புறமா. இப்போ பேட்டரை முழுசாக சேர்த்துட்டு ஏர் பபிள்ஸ் உள்ள ஃபார்ம் ஆகும். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா ஒரு 2-3 வாட்டி டேப் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் கேக் பேக் பண்ண போகிறேன். அதுக்கு இட்லி பாத்திரத்தை ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா சூடு பண்ணிட்டேன். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோல்டு அப்படியே உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 45 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது ப்ராப்பராக குக் ஆச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு ஜஸ்ட் இப்படி குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வரணும் மாவு. அப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை லைட்டாக மாவாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் அதே மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லா பக்கமும் இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மோல்டில் மைதாவும் வெண்ணையும் தடவி இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக ஸ்மூத்தாக வெளியே வந்துடும் கேக்கு. இப்போ நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் கேக்கு. நீங்கள் இந்த மோல்டில் தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ரவுண்டாக சர்க்கிளில் ஸ்கொயர் மோல்ட்லேயும் பண்ணலாம். கேக் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பீசஸ் போடணும். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அவனே இல்லாமல் ஸ்டவ்லேயே இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான கேக்கை நம்மளும் செய்யலாம். நீங்களும் கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஈஸியான ப்ளம் கேக் ரெசிபியை நீங்களும் நிச்சயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.